இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் உலக செய்தி பகுப்பாய்வாளர் திரு பாஸ்கர் செல்வராஜ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஈரானை சுற்றி மீண்டும் அந்த போர் சூழல் அப்படின்றது நாளுக்கு நாள் அதிகரிச்சு வந்தே இருக்கு. எப்படியாவது ஆட்சி மாற்றம் நடக்கும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை உங்களுக்கு இருந்தது. ஆனால் தற்பொழுது வரைக்குமே அந்த ஆட்சி கவிழ்ப்பு மாதிரியான எந்த மாதிரியான விஷயங்களுமே அங்க நடக்கல. அங்க இருக்கக்கூடிய போராட்டக்காரர்களையுமே அந்த நாட்டினுடைய அரசாங்கம் ஒடுக்கி இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம பார்த்தோம்னா ஐரோப்பிய நாடுகள் ஈரானினுடைய அந்த புரட்சி காவல் படையான IRGC ராணுவத்தை வந்து தடை செய்யறதுக்கான நிறைய வேலைகள் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அமெரிக்கா தங்களுடைய போர்க்கப்பல்களை வந்து ஈரானை சுற்றி அவங்க வந்து ரோந்து பணிகள்ல ஈடுபட்டு கொண்டே இருக்காங்க. தற்பொழுதைய இந்த ஈரான் மையப்படுத்திய அரசியல் எதை நோக்கி போய்கொண்டிருக்கு? அமெரிக்கா ஈரானின் மீதான தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு?
கடந்த முறை கிட்டத்தட்ட கடைசி நிமிடத்துல அந்த தாக்குதலை நடத்துறதை நிறுத்தி வச்சதா அப்படின்னு சொல்லி செய்திகள் வந்தது. கடைசி நிமிடத்துல அதை நிறுத்தினதா சொன்னாங்க. ஏன் அதை நிறுத்துனாங்க அப்படின்னா, போதுமான அளவுக்கு வந்து படைகள் அங்க திரட்டப்படலை. ஒரே ஒரு விமானம் தாங்கி போர்க்கப்பல் தான் அங்க இருக்கு. அதனால வந்து அதே சமயத்துல எதிர்த்தாக்குதல் நடத்தினா அதை வந்து இடைமறிக்கக்கூடிய அந்த ஏவுகணை எதிர்ப்பு அமைப்புகளும் குறைவா இருக்கு அப்படின்றதாலதான் நாங்க பின்வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டுச்சு. இப்ப இந்த முறை என்ன நடந்திருக்கு, அப்போ இந்த இடைப்பட்ட காலத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இன்னொரு போர்க்கப்பல் சொல்லக்கூடிய அந்த ஆப்ரஹாம் லிங்கன் அது வந்து மலாக்கா நீரிணையை கடந்து போற வரைக்கும் எல்லாரும் எங்க இருக்குன்னு தெரிஞ்சது. அதன் பிறகு வந்து அவங்க அந்த சமிக்கையை கொடுக்கக்கூடிய டிரான்ஸ்பாண்டர்களை வந்து ஆஃப் பண்ணி வச்சிருந்தாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா அது ஓமன்ல வந்து இப்ப இருக்கிறதா காமிச்சிருக்கு. அப்போ அது ஒரு வகையான சர்ப்ரைஸா தான் இவங்களுக்கு இருக்குது. ஏன் அடுத்து ரெண்டாவது போர்க்கப்பலும் வந்துடுச்சு. அதன் பிறகு இன்னும் அந்த இராணுவ தளவாடங்களை ஏற்றி வரக்கூடிய அந்த போர் விமானங்கள், அதாவது அந்த விமானங்கள் தொடர்ந்து வந்தவொன்னு இருக்கு. அது ஏதோ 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 ஏற்றி வரக்கூடியது கிட்டத்தட்ட 60-70 டன் எடையுள்ள இராணுவ தளவாடங்களை ஏற்றி வரக்கூடிய விஷயம். அப்ப என்னவா இருக்கலாம்னு சொல்லி யூகிக்கிறாங்க அப்படின்னா, இந்த பேட்ரியாட் மற்றும் அந்த தாட் சொல்லக்கூடிய அந்த ஏவுகணை எதிர்ப்பு அமைப்புகள் தான் அங்க வந்திருக்கிறதா சொல்றாங்க. அது இல்லாம போதுமான அளவுக்கு குண்டுகள், அதை எதிர்த்து நிக்கிறதுக்கான, அதை அவங்க இந்த நாட்டு மேல வீசுறதுக்கு போதுமான அளவுக்கு குண்டுகளை கொண்டு வந்திருக்கிறதாவும், அதே மாதிரி எதிர்த்தாக்குதல் செய்யும் போது கடந்த மாதிரி அந்த 12 நாள் போர்ல என்ன நடந்தது அப்படின்னா, கடைசி நேரத்துல இவங்க ஈரான் ஏவுன அந்த ஏவுகணைகளை தடுத்து நிறுத்துறதுக்கான போதுமான அளவுக்கு எதிர்ப்பு ஏவுகணை இஸ்ரேல்கிட்ட இல்லாதால் தான் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஈரான்கிட்ட பேசி ஒரு சமாதான உடன்படிக்கைக்கு வந்ததா கடந்த முறை சொன்னாங்க. அப்ப இந்த முறை அந்த மாதிரியான ஒரு நெடிய ஒரு போர் நடந்தது அப்படின்னா, இந்த ஒரு நீண்ட நாள் அந்த எதிர்த்தாக்குதலை வந்து முறியடிக்கக்கூடிய வகையில போதுமான அளவுக்கு விமான எதிர்ப்பு ஏவுகணைகளை கொண்டு வந்திருக்கணும். அதையும் கொண்டு வந்ததா சொல்றாங்க. அப்போ எந்தெந்த தளங்களை வந்து அவங்க பாதுகாத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, கத்தார், சவுதி அரேபியா, அதுக்கு அதன் பிறகு ஜோர்டான்ல இருக்கக்கூடிய முக்கியமான அந்த விமான அதாவது அமெரிக்காவுடைய அந்த இராணுவ தளங்களை வந்து காத்து நிக்கிறதுக்கான போதுமான அளவுக்கு விமான அந்த ஏவுகணை எதிர்ப்பு அமைப்புகளை கட்டமைச்சிருக்கிறதா சொல்றாங்க. அப்ப கிட்டத்தட்ட போதுமான அளவுக்கு அது இல்லாம வந்து ஏவுகணைகளை ஏவக்கூடிய அந்த ஃப்ரிகேட் சொல்லக்கூடிய நிறைய அந்த சிறிய போர் கப்பல்களையும் வந்து குவிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னா, கிட்டத்தட்ட கடந்த முறையை விட இந்த முறை நிச்சயமா தாக்குதலுக்கு எல்லாம் தயாராயிட்டாங்க, எப்ப வேணாலும் தாக்கலாம் அப்படின்ற ஒரு சூழல். அப்போ தாக்குதல்ன்றது கிட்டத்தட்ட உறுதி ஆயிடுச்சு அப்படின்றதுதான் இந்த நகர்வுகள்.
இல்ல, இதற்கான காரணமா ஈரான் வந்து இதற்கு மேல் அமெரிக்கா தாக்குதல் நடத்தினா அது ஃபுல் ஃபிளெஜ்டு வாரா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? அதற்காக இந்த ஒரு ப்ரிப்பரேஷன் அமெரிக்கா எடுத்திருக்காங்கன்னு எடுத்துக்கலாமா?
இல்ல, அதுக்காக இவங்க எடுத்ததா நம்ம கருத தேவையில்லை. இவங்க ஃபுல் ஃபிளெஜ் முழு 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 தயாரிப்புல முதல்ல வந்து ஒரு அடையாள தாக்குதல் அப்படின்றதுக்கு பதிலா உண்மையான முழுமையான ஒரு தாக்குதல் செய்யறதுக்கான தயாரிப்பு வேலைகளா. அது மட்டும் இல்லை, இப்ப மூன்றாவதா 2 போர்க்கப்பல் அங்க இருக்கு, மூன்றாவதா இன்னொரு போர்க்கப்பல் வந்துகிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. அந்த ஜார்ஜ் டபிள்யூ புஷ்ன்னு சொல்லக்கூடிய அந்த விமானம் தாங்கி கப்பல் வந்துகிட்டு, அப்போ ஒரு 3, அப்போ ஈராக் தாக்கப்பட்ட பொழுது கிட்டத்தட்ட அங்க ஒரு 3 விமானம் தாங்கி கப்பல் இருந்ததா, அதாவது இல்லாம ஏவுகணை ஏவக்கூடிய அந்த ஃப்ரிகேட்ஸ் நிறைய இருந்ததா சொன்னாங்க. அப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அதுக்கு இணையான ஒரு படைபலம் அந்த பகுதிக்கு கொண்டு வரப்பட்டுச்சு. அப்போ இது வந்து ஒரு முழு போருக்கு தயாரிப்பா தான் நம்ம புரிஞ்சுக்கணுமே தவிர ஈரானுடைய எதிர்த்தாக்குதலுக்கு அப்படின்றது மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் அது இதுதான் சரியான புரிதலா இருக்கும் அப்படின்னு கருதுறோம். அப்போ அமெரிக்கா கிட்டத்தட்ட வந்து தாக்குதலுக்கு தயாராயிட்டாங்க அப்படின்ற போது, அப்போ இவங்க அமெரிக்கா கிட்டத்தட்ட எதிர் தாக்குதலுக்கு தயாராயிட்டாங்க அப்படின்றது கிட்டத்தட்ட உறுதியான நிலையில இப்போ ஈரான் என்ன மாதிரியான எதிர் நகர்வுகளை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி பாக்குறோம் அப்படின்னா, முதல் முறையா அந்த ஸ்ட்ரைட் ஆஃப் ஹர்முஸ், அந்த ஹர்முஸ் நீரிணைக்கு கீழே ஏவுகணை அந்த சுரங்கம் அமைச்சு அங்க ஏவுகணைகளை இப்ப வச்சிருக்கிறதா செய்திகள் வந்திருக்கு. முதல் முறையா வெளியிட்டு இருக்கிறாங்க. அப்படி அப்போ இவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸா, இப்ப எப்படி வந்து அமெரிக்கர்கள் வந்து ஈரானுக்கு ஒரு சர்ப்ரைஸா மலாக்கா நீரிணையை கடந்து அந்த போர்க்கப்பல் போறதை வந்து தெரியாம கொண்டு போய் திடீர்னு அவங்களுக்கு வந்து ஓமன்ல இருக்கிறதா காமிக்கும் போது இவங்களுக்கு ஒரு அது அதிர்ச்சியா இருந்தது. அதே போல இவங்களுக்கு பதிலா என்ன அதிர்ச்சி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, ஹெர்முஸ் நீரிணைக்கு கீழே நாங்க வந்து ஒரு சுரங்கம் அமைச்சு அங்க ஏவுகணைகளை ஏவக்கூடிய கட்டமைப்புகளை ஏற்படுத்தியிருக்கோன்னு சொல்லி ஒரு அதை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க, வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அது மூலமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க எதிர்பார்க்காத தாக்குதல்களையும் எங்களால செய்யறதுக்கான கட்டமைப்பு எங்கள்கிட்டயும் இருக்குது அப்படின்றத காட்டக்கூடியதா இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த முறை இந்த ஹெர்முஸ் நீரிணையை முழுமையா மூடுறது, ஒருவேளை தாக்குதலுக்கு உள்ளானா இந்த ஹெர்முஸ் நீரிணையை முழுமையா மூடுவதற்கான எல்லா தயாரிப்பு ஏற்பாடுகளையும் ஈரான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதன் பிறகு என்ன மத்த அதை தவிர்த்து வேற என்னென்ன ஏற்பாடுகள் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா, ஒருவேளை அந்த இராணுவ தலைமையோ இல்ல அரசியல் தலைமையோ கொல்லப்பட்டால் அவங்கள பதிலீடு செய்யறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சதாகவும் செய்திகள் வந்திருக்குது. அதன் பிறகு அங்கே நிறுத்திருக்காங்கன்னா அது மட்டும் இல்லை, அதன் பிறகு ஈராக்ல இருக்கக்கூடிய அந்த கட்டை ஹெஸ்புல்லான்னு சொல்லக்கூடிய அந்த ஈரானுடைய ஆதரவு அமைப்பு என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, வேகமா ஆட்களை போருக்கு அழைப்பு விட்டுட்டு அங்க நிறைய பேர் வந்து தன்னோட போர்ல தன்னை இணைச்சிக்கிறதுக்கு நிறைய பேர் பேர் கொடுத்து இருக்கக்கூடியதை அந்த வீடியோவும் வெளியிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஈராக்லயும் அதுக்கான தயாரிப்பு வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது. ஈரானுக்குள்ளேயும் பாத்தீங்க அப்படின்னா ஈரான்ல அதை ஒருவேளை நேரடியா உள்ள இறங்கி தாக்குனா இந்த மாதிரியான ஒரு ராணுவ வீரர்களை அழைக்கிறது, மக்களை வந்து ஒன்று திரட்டுறதுன்றது ரொம்ப சாத்தியமான ஒரு விஷயம் தான். ஏன் அப்படின்னா ஈரான்ல இருக்கக்கூடிய அந்த ஆண்கள் எல்லா ஆண்களும் 2 ஆண்டு கட்டாய ராணுவ பயிற்சி கொடுத்துருக்காங்க. அப்ப அவங்க ஒருவேளை இவங்க உள்ள இறங்கி தாக்குனாங்க அப்படின்னா அவங்களையும் இவங்க வந்து அழைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த மாதிரியான அழைப்பு எதுவும் அழைக்கப்பட்டதா சொல்லலை. அப்போ இவங்களுடைய எதிர்த்தாக்குதல் என்ன வாய்ப்பு, ஒருவேளை தாக்கப்பட்டால் முதல் விஷயமா எங்களுடைய தாக்குதல் வந்து இங்க ஒரே இஸ்ரேல மட்டும் இருக்காது, எங்கெங்கெல்லாம் இவங்களுடைய படைத்தளம் இருக்குதோ அங்க எல்லா பகுதியும் நாங்க தாக்குவோம் அப்படின்றதுதான் ஈரான் வச்சு முன்வைக்கிற ஒரு விஷயம். அது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப ஈரானை வந்து நீங்க அந்த வெனிசுவேலாவை எப்படி வந்து அவங்கள வந்து சுற்றி வளைச்சு அவங்களுக்கு ஒரு இந்த பிளாக்கேட்னு சொல்லுவாங்க, எந்த ஒரு பொருளையும் நீங்க வந்து அதாவது எண்ணெயை வந்து ஏற்றுமதி செய்ய முடியாத அளவுக்கு உங்களை வந்து சுற்றி வளைக்கிறது. அதன் பிறகு உங்களுடைய முக்கியமான அந்த எண்ணெய் எரிவாயு தொடர்பான அந்த உற்பத்தி தொடர்பான அந்த கட்டமைப்புகள் வந்து இல்லாம ஆக்குறது அப்படின்றது, அதன் மூலமா இவங்களை வந்து பணிய வைக்கிறது அப்படின்ற அதே அந்த முறையை தான் இங்கேயும் பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை தான் இவங்களும் செய்ய போறதா சொல்றாங்க. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுடைய அந்த உள்கட்டமைப்புகளை உற்பத்தி கட்டமைப்புகளை நீங்க தாக்குனீங்கன்னா அமெரிக்கா உற்பத்தி கட்டமைப்புகளை இருக்கக்கூடிய அந்த ஈராக் மற்றும் சவுதி அரேபியா இந்த எல்லா நாடுகளும் அந்த அந்த ராணுவ தளம் மட்டும் இல்லை, உற்பத்தி கட்டமைப்புகளையும் தாக்குவோம். அப்போ எங்களுடைய எண்ணெயை நீங்க வந்து இதை விட்டு வெளியில போகாம இங்க தடுக்கும் பொழுது இங்க இருக்கிற யாருமே இந்த பகுதியிலிருந்து எண்ணெய் எடுத்துட்டு போக முடியாத அளவுக்கு செங்கடல் பகுதியையும் இந்த ஹோர்முஸ் நீரிணையும் நாங்க வந்து மூடுவோம் அப்படின்றதான் இவங்க கொடுக்கக்கூடிய எதிர் செய்தி. அப்போ இதனால என்ன, இப்போ இவங்களுடைய மூவ், இவங்களுடைய கவுண்டர் மூவ் வந்துருது நமக்கு தெளிவா தெரியுது. அப்போ இவங்க பொருளாதார இழப்புகளை எனக்கு ஏற்படுத்தினா உனக்கு நான் பொருளாதார இழப்புகளை ஏற்படுத்துவேன், எனக்கு உற்பத்தி சார்ந்த இழப்புகளை ஏற்படுத்தினா நான் உங்களுக்கு உற்பத்தி சார்ந்த இழப்புகளை ஏற்படுத்துவேன், எங்களுடைய எண்ணெயை வெளியே போறதை நீங்க வந்து தடுத்து நிறுத்துனீங்க அப்படின்னா இங்க பகுதியில் இருக்கிற எல்லா நாட்டுடைய எண்ணெயும் வெளியில போகாம நான் பார்த்துப்பேன். அது மட்டும் இல்ல, அந்த எந்த தாக்குதலை வந்து என்ன குறி வச்சு சுத்தி வளைச்சு நீங்க தாக்கும் பொழுது என்ன சுத்தி இருக்கக்கூடிய உங்களுடைய எல்லா நிலைகளையும் நாங்க தாக்கி இந்த போருடைய அந்த இதுக்கு முன்னாடி இருந்த அந்த ஒரு குறிப்பிடத்தக்க அளவுக்கு வந்து இந்த போரை வந்து கட்டுக்கடங்காம வெளியில போகிறத தடுக்கிற விதமா பல கொஞ்சம் ஒரு தன்னை என்ன செஞ்சாங்க, ஒரு அரண் அமைச்சுக்கிட்டாங்க. அவங்க அதை தாண்டி போக வேண்டாம், முழுமையான போர்ல ஈடுபட வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஈரான் இது வரைக்கும் நினைச்சிட்டு இருந்தாங்க. இந்த முறை என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க எல்லா ஆல் அவுட் வார் எல்லா வகையிலும் நாங்க வந்து தாக்குதலுக்கு தயாராகிறோம், எல்லா நிலைகளையும் இங்க தாக்குவோம் அப்படின்னு சொல்லி இவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. சரி, இது அமெரிக்க ஈரானுடைய நகர்வா நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது இப்போ இதனால இப்போ இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா அந்த அமெரிக்க ஆதரவா இருக்கக்கூடிய அராபிய நாடுகள்ல எங்களுடைய வான்வெளி, தரைவழி மற்றும் கடல் வழி எதையும் வந்து நாங்க தாக்குதலுக்கு பயன்படுத்த அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இது என்ன உண்மை அப்படின்னா அதை வந்து இவங்களுடைய எந்த ஒரு அறிவிப்பும் அவங்க அமெரிக்காவை கட்டுப்படுத்தாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இது வந்து வெறுமனே வாய் வார்த்தையா தான் இருக்க முடியுமே தவிர, அதாவது
ஆனா அது அரபு நாடுகளை நம்பலாமா? அவங்க கொடுத்த வாக்குறுதிகள், குறிப்பா ஈரான் மீது வந்து தாக்குதல் நடத்துறோம் அப்படின்னு நினைக்கும் பொழுது சவுதி அரேபியா வந்து அமெரிக்கா கிட்ட சொல்லி இல்ல தாக்குதல் நடத்த வேண்டாம்னு சொன்னதா நமக்கு நிறைய செய்திகள்லாம் வந்தது.
வெறும்
ஆனா அரபு நாடுகளினுடைய அந்த ஒரு நம்பகத்தன்மை எந்த அளவுக்கு உண்மையாகும்?
அவங்களுடைய இது இந்த அறிவிப்புகள்லாம் வெறுமனே கண்துடைப்பு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இவங்களுடைய அந்த அறிவிப்பு அந்த அங்க இருக்கக்கூடிய விமானத்தால் அங்க படைத்தளன்றது இவங்களுடைய கட்டுப்பாட்டுல கிடையாது. அது அவங்க கட்டுப்படுத்தாது. இவங்களுடைய அறிவிப்புன்றது அந்த படைத்தளத்தோட அந்த செயல்பாடுகள் கட்டுப்படுத்தாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது வெறுமனே வந்து ஒரு சின்ன கண்துடைப்பு வேலையா தான் அப்படின்னு சொல்லி தான் புரிஞ்சுக்கணுமே தவிர உண்மையா நம்ம புரிஞ்சுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதை தாண்டி ஏன் இதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு நீங்க எதுக்கு தாக்குதல் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி இவ்வளவு தூரம் வந்து அந்த அலுவல் ரீதியா பேசி இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்ற மாதிரி முயற்சி செய்யலை. ஏன் முயற்சி செய்யலை அப்படின்னா அதுக்கு முன்னாடி எல்லாம் அது ஈரானுக்கு அமெரிக்குமான பிரச்சனை. இன்னும் சொல்ல போனா அதை அழியறதுல இவங்களுக்கெல்லாம் ஆதாயம் இருக்குதுன்றதால அதை போதுமான அளவுக்கு அனுமதிக்கிறது, அதாவது மறைமுகமா அனுமதிக்கிற ஒரு விஷயமா தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா இந்த முறை என்ன நடக்குது அப்படின்னா, நான் பாதிக்கப்பட்ட எல்லாரும் பாதிக்கப்படும் போது இப்போ ஒருவேளை அந்த ஹெர்முஸ் நீரிணை மூடப்படுது அப்படின்னு சொன்னீங்கன்னா யார் இதனால பாதிக்கப்படுவா? ஏன்னா அமெரிக்கா இன்னைக்கு வந்து எண்ணெய் இறக்குமதி செய்யல, ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு நாடா இருக்குது. அப்போ எண்ணெய் அங்கிருந்து அங்க அமெரிக்காவுக்கு போகல. அப்போ அதுக்கு அடுத்த நிலையில இருக்கக்கூடிய சீனாவுக்கு பாத்தீங்கன்னா நீங்க ரஷ்யாவில இருந்து நேரடியா அவங்க வந்து குழாய் அமைச்சு எரிவாயு இறக்குமதி பண்றாங்க. ரஷ்யாவில இருந்து நேரடியாக உங்களால என்ன பண்ண முடியும், எண்ணெயை வந்து இறக்குமதி செய்ய முடியும், போதுமான அளவுக்கு இறக்குமதி செய்ய முடியும். ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா இங்கிருந்து ஒரே ஒரு ஆளை நம்பி இருக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். அது பகுதி அளவுல உண்மையிலே வந்து சீனாவை பாதிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். இன்னொரு முக்கியமான ஒரு ஆள் யார் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னா ஐரோப்பிய ஒன்றியம். ஏன்னா அவங்களுடைய எண்ணெய் இறக்குமதின்றது இவங்களை சார்ந்தா இருக்கு, அதாவது இந்த அராபிய நாடுகளை சார்ந்தா இருக்குது. ஆனா அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா இந்த அமெரிக்காவுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுக்கிறாங்க. அப்ப ஆதரவான நிலைப்பாடு எடுக்கிறது மூலம் அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா மாற்று எரிபொருளை தான் நம்ம இந்தியா கிட்ட கொடுத்து இந்தியா வழியா நம்ம வந்து இறக்குமதி பண்ணிக்கலாம். அந்த தளர்வு செய்யும் பொழுது, அதாவது இறக்குமதி தளர்வு நீங்க செஞ்சுட்டீங்க அப்படின்னா அந்த தடையை வந்து கண்ணை சாச்சிக்கிட்டு அந்த அனுமதிச்சிட்டோம் அப்படின்னா போதுமான அளவுக்கு நமக்கு எண்ணெய் கிடைச்சிடும். இல்ல வந்து குறுகிய காலத்துல இந்த பிரச்சனை தீர்ந்துருன்ற மாதிரி கூட நினைக்கலாம். அப்படி என்ன காரணம்னு தெரியல. ஆனா அவங்க வந்து அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அந்த பாதிக்கப்படக்கூடிய அவங்க தான் இருக்க முடியும். ஆனா அவங்க தான் அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது இந்தியா இருக்குது. இந்தியாவோட இறக்குமதி இந்த அராபிய நாடுகளை சார்ந்தும் ரஷ்யாவை சார்ந்து இருக்குது. ஆனா ரஷ்யாவில பெரும்பகல அது கிட்டத்தட்ட பெருமளவு இப்ப நம்ம இறக்குமதி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனாலுமே முழுக்க நம்ம வந்து அதை பதிலீடு செய்ய முடியாது. அப்போ நம்மளுடைய பொருளாதாரம் பாதிக்கப்படும். ஆனா முக்கியமா இதுல பாதிக்கப்பட போறது என்னன்னா அந்த எண்ணெய் உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்யக்கூடிய அந்த அரபு நாடுகள் தான் இன்னும் அதிகமா பாதிக்கப்படக்கூடிய. அவங்களுடைய பொருளாதாரத்துக்கு எந்த ஒரு மாற்றம் கிடையாது. அவங்களுக்கு சந்தை அதை தாண்டி போகல அப்படின்னா அவங்க பொருளாதாரம் முழுமையா முடக்கப்பட்டுரும். அப்போ அதிகமான பாதிப்பை சந்திக்கக்கூடியது சீனா, இந்தியா, ஐரோப்பிய ஒன்றியத்தை விட ஒப்பிடும்பொழுது இந்த நாடுகளுக்கு தான் அதிகமான பாதிப்பை ஏற்படுத்துன்றதால அவங்க என்ன பண்றாங்க, வேகமா இதை வந்து செய்யாதீங்க. ஏன் அப்படின்னா இந்த முறை ஈரான் வந்து ரொம்ப தெளிவாவே இந்த நீரிணையை நாங்க மூடிடுவோம் அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. மூடணும் மட்டும் இல்லை, நேரடியா இந்த நாடுகளையும் நாங்க தாக்குவோம். அப்ப நீங்க சொல்றதெல்லாம் நாங்க வந்து கணக்குல எடுத்துக்க மாட்டோம். எங்களை தாக்குனா இந்த அங்க அமெரிக்க தளங்கள் இருக்கிற அத்தனையும் நாங்க தாக்குவோம் அப்படின்னும் பொழுது இவங்களுடைய மொத்த பொருளாதாரம் பாதிக்கப்படும் அப்படின்றதால இவங்க என்ன பண்றாங்க, அதை தடுக்கிறதுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. எல்லா நாடும் பேசிட்டு இருக்கிறாங்க. இது மற்ற நாடுகளுடைய நகர்வா பாக்குறோம். அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கும் ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தம் இருக்கு. ஆனா அதுல ஒப்பந்தத்துல என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு அப்படின்றது முழுமையா வெளி வரல. ஆனா என்ன நடந்திருக்குன்னா, நேற்று இரவு அவசரமா அந்த ஈரானுடைய அதிபர் ரஷ்யாவுக்கு பயணம், அவர் அதிபருடைய அந்த விமானம் ரஷ்யாவுக்கு போனதா செய்தி வந்திருக்குது. அப்போ ஒரு அவசர காலத்துல இவங்க போயிருக்கிறாங்க. அது என்ன மாதிரியான பேச்சுவார்த்தை, என்ன நடக்கும்னு தெரியாது. அதாவது பாதுகாப்பு ஒப்பந்தம் தொடர்பான விஷயமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஊகிக்கலாம். அப்போ என்ன மாதிரியான ஒத்துழைப்பை இந்த அது இது ஒரு எக்ஸ் ஃபேக்டர்னு கூட சொல்லலாம். அதாவது ரஷ்யா சீனா சார்ந்த இந்த விஷயங்களை பார்க்கும்பொழுது இது ஒரு எக்ஸ் ஃபேக்டர் தான். ஏன் அப்படின்னா, இப்போ ரஷ்யா எந்த மாதிரியான பாதுகாப்பை ஈரானுக்கு ஒருவேளை போர் ஏற்பட்டால் எந்த மாதிரியான பாதுகாப்பை வழங்கும், என்னென்ன மாதிரியான பாதுகாப்பு கருவிகளா இது வந்து ஈரானுக்கு கொடுக்கும். உதாரணத்துக்கு இப்ப ஏற்கனவே S-300 கொடுத்துருக்கு, ஒருவேளை S-400 கொடுக்குமா? அப்ப அதை விட வந்து வலிமையான ஒரு அமைப்பு அது. அப்ப அதை கொடுக்கும் பொழுது இவங்க அமெரிக்கர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புன்றது S-400 வச்சு அமெரிக்க அந்த தளங்களை வந்து தாக்கும் பொழுது அவங்களுடைய எதிர்வினை என்னவா இருக்கும் அப்படின்றது இப்போ வரைக்கும் நமக்கு தெரியல. அது ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப ஈரானுடைய மிகப்பெரிய பலகீனம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த ரேடார். ஏன் அப்படின்னா அமெரிக்காவுடைய மிகப்பெரிய பலமே என்ன அப்படின்னா அந்த மின்னணு கருவிகள் செயலிழப்பு செய்யக்கூடிய அந்த போர் தந்திரங்கள்ல இன்னைக்கு உச்சத்துல இருக்கக்கூடிய ஒரு நாடுன்றது அது அமெரிக்கா தான். அவங்களுக்கு இணையாவே இல்லை ஒரு படி கீழே இருக்கக்கூடிய நாடுகள்னு பாத்தீங்கன்னா ரஷ்யாவும் சீனாவும் தான். அப்போ அதுக்கு இவங்களுடைய அந்த நகர்வு அப்படி இவங்களுடைய இது வரைக்கும் ஏன் வந்து தாக்காத இருந்தாங்க அப்படின்றதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த மின்னணு சாதனங்களை வந்து செயலிழக்க செய்யக்கூடிய அந்த போர் விமானங்கள் இல்லாததுதான் முக்கிய காரணமா சொல்லப்படுது. அது மட்டும் இல்ல, இவங்கள்ட்ட வந்து செயற்கைக்கோள் வழியா கண்காணிக்கக்கூடிய கண்காணிப்பு அமைப்பும் அமெரிக்கர்கள்ட்ட இருக்குது. அப்போ எந்த இடத்துல நீங்க வந்து ஒரு ஏவுகணையை வந்து நகர்த்தினாலும் அவங்களால எளிமையா கண்டுபிடிச்சு அது எங்க நோக்கி போகுது, எங்க எவ்வளவு நேரத்துல வரும்ன்றதை கணிச்சு அதுக்கு எதிராக செயலாற்ற முடியும். தாக்குதல் நிலையம் வந்து என்ன பண்ண முடியும், நம்ம தயாரிப்பா அவங்க அந்த வகையில இருந்து நகர்ந்து போயிட முடியும், பாதிப்புகளை குறைச்சிக்க முடியுன்ற மாதிரியான ஒரு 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 சூழல் இருக்குது. இப்போ இந்த சூழல்ல இவங்களுடைய அதாவது ஈரானின் மீதான அமெரிக்காவுடைய தாக்குதலை எதிர்த்து நிற்கிறதுக்கு வலிமையான ஒரு அமைப்பு அப்படின்னா அது இவங்களுக்கு இணையா தாடுக்கு இணையா இருக்கக்கூடியது S-400. அப்போ S-400 வந்து ரஷ்யா கொடுக்குமா கொடுக்காதா அப்படின்றது இங்க ஒரு எக்ஸ் ஃபேக்டர். இன்னொன்னு என்ன அப்படின்னா, இந்த இவங்களுக்கு எப்படி இவங்க மின்னணு அந்த முடக்க சாதனங்கள் வந்து அமெரிக்காவோட கை ஓங்கி இருக்குதோ, அந்த மின்னணு முடக்க சாதனங்களுக்கு எதிர் முடக்க சாதனங்களை வச்சிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாடு அப்படின்னா, வலிமையான நாடு அப்படின்னா அது ரஷ்யா. அப்போ இவங்களுடைய அந்த முடக்குதல், அதாவது இந்த ரேடார்களுடைய சிக்னல்ல வந்து சமிக்கைகளை வந்து முழுமையா முடக்காம அதை வந்து தொடர்ந்து செயல்பாட்டுல வச்சிருக்கும் பொழுது இவங்களுடைய அந்த தாக்குதல் வந்து வலிமையானதாகவும் கூர்மையானதாகவும் இருக்கும் ஈரானுடைய தாக்குதல். அப்ப இதை கொடுக்கக்கூடிய அளவுல வலிமையோட இன்னைக்கு அந்த வலுவோடு இருக்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்னா அது சீனா. ஏன் அப்படின்னா மொத்த 70 விழுக்காடு எண்ணெய் சீனாவுக்கு தான் போகுது. இந்த உண்மையிலேயே வந்து இந்த சீனாவை வந்து நாங்க சுற்றி வளைச்சு அவங்க எந்த ஏற்றுமதி செய்ய எண்ணெய் ஏற்றுமதியை வந்து முழுமையா முடக்குவோம்னு சொல்றது வெறுமனே அது வந்து ஈரானுக்கு எதிரான விஷயம் கிடையாது. அது உண்மையிலேயே சீனாவுக்கு எதிரான விஷயமா, பகுதியளவு அது சீனாவுக்கு எதிரான விஷயமும் கூட. அப்ப அவங்க அதை அனுமதிக்க மாட்டாங்க. அப்ப அவங்க இந்த மாதிரியான ஒரு ரேடாரை கொடுக்கும் பொழுது இவங்களுடைய அந்த தாக்குதல் முடக்கம் அப்படிங்கிறது ரொம்ப குறைவான ஒரு விஷயமா தான் இருக்கு. அப்போ இது ரெண்டு விஷயமும் எக்ஸ் ஃபேக்டர் இந்த விஷயத்துல. அப்போ எந்த மாதிரி போகும் அப்படின்றது தெரியல. கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா இந்த நகர்வுகள் மொத்தமும் பார்க்கும்பொழுது அவங்களுடைய ஒரு எதிர்த்தரப்பும் ஈரானிய தரப்போட நகர்வு, அதை சார்ந்து சுற்றி உள்ள நாடுகளோட தரப்பு எல்லாம் பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட இது இன்னும் 1-2 நாள்ல வந்து போர் நடக்கலாம், தாக்குதல் நடக்கலாம் அப்படின்றதுக்கான உறுதியான விஷயம் வந்துட்டாங்க. அதே சமயத்துல இந்த எதிர் நடவடிக்கைகள்னு பாத்தீங்கன்னா அதை எதிர்த்து நிக்கிறதுக்கும் போதுமான அளவுக்கு தயாரிப்புகளோட இருக்கிறாங்க. ஆனா இதுல எல்லாத்தையும் தாண்டி ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரியான தாக்குதல் சார்ந்த விஷயங்கள், போர் தொடர்பான விஷயங்கள் வரும்பொழுது அமெரிக்க பங்கு சந்தை மேல் நோக்கி போகும். அதே மாதிரி எண்ணெய் விலை அதிகமா உயரும். ஆனா இந்த முறை பாத்தீங்க அப்படின்னா எண்ணெய் விலை பெருசா உயரல, அமெரிக்க பங்கு சந்தை கீழே விழுந்திருக்கு. எது மாறி இருக்கு அப்படின்னா அங்க மட்டும்தான் மாறி இருக்குது. அது வந்து இந்த மொத்த கதையோட திருப்பு முனை. நம்ம அதுக்குள்ள போக வேணாம், அது ஒரு வேற ஒரு டாபிக். ஆனா இப்போ போர் நடக்குமா நடக்காதா அப்படின்னா கிட்டத்தட்ட நடக்கிறதுக்கான எல்லா அறிகுறியும் இருக்குது. கடைசி நேரத்தில் நிறுத்தப்படலாம். இந்த மாதிரியான எதிர் நகர்வுகள் மூலமாக அந்த அமெரிக்காவுடைய கையை கட்டி போட்டு அவங்கள வந்து தாக்குதல் நடத்த விடாம செய்யலாம், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனா அங்க குவிக்கப்பட்ட படைகள் என்ன சொல்லுது அப்படின்னா நிச்சயம் தாக்குதல் நடத்தலாம் அப்படின்றதுதான் சொல்லுது.
அதே போல ஈரானுக்கு ஆதரவாக ஒருவேளை ஈரான் மீது தாக்குதல் நடத்தினா நாங்களும் தாக்குதல் நடத்துவோம்னு சொல்லி ஹிஸ்புல்லா ஒரு பக்கமும் ஹவுதீஸ் ஒரு பக்கமும் வந்து சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு ஈரானுக்கு வந்து ஒரு கை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்?
அதுதான் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க தாக்குதல்ன்றது எங்களுடைய ஒரே ஒரு முதல்ல நாங்க வந்து கட்டுப்படுத்தப்பட்ட அளவுல வந்து எதிர்வினை ஆற்றணும். இப்போ இந்த முறை அந்த கட்டுப்பாடு இருக்காது அப்படின்றதான் தொடர்ந்து ஈரான் வலியுறுத்தக்கூடிய விஷயம். அப்போ இவங்களுடைய அந்த போர் அந்த மொத்த பிராந்தியத்தையும் அந்த மொத்த பகுதியையும் வந்து அந்த போரை விரிவுபடுத்துவது, அதன் மூலமா அந்த இவங்களுடைய எல்லா உற்பத்தி சார்ந்த சரக்கு போக்குவரத்து சார்ந்த எல்லாத்தையும் முடக்கிறது. அப்போ என்னோட பாதிப்புன்றது என்னோட போகாது, எல்லாருடைய பாதிப்பாக இதை மாத்துறது, அதன் மூலமா அவங்களை பின்வாங்க வைக்கிறது அப்படின்றதான் இதுல இருக்கிற முக்கியமான விஷயம். அந்த இடத்துல ஹெஸ்புல்லா இன்னைக்கு ஏற்கனவே தாக்குதலுக்கு உள்ளாகி கிட்டத்தட்ட பலகீனமாயிருக்காங்க. அவங்களுடைய எதிர்வினை எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியல. ஆனா ஹவுதீஸை பொறுத்த அளவுக்கு அவங்களுடைய பலகீனம் இது வரைக்கும் அவங்க பலகீனப்படுத்தலை. உண்மையை சொல்லணும் அப்படின்னா கடந்த முறை அமெரிக்கா அவங்கள வந்து தாக்கி அவங்களுடைய அந்த அந்த பிளாக்கேடை வந்து நாங்க வந்து முறியடிக்க போறோம்னு சொல்லி தான் கிளம்பி வந்தாங்க. ஆனா உண்மை என்ன நடந்தது அப்படின்னா அவங்களோட ஒரு ஒப்பந்தம் செஞ்சுதான் அந்த தடுப்பை வந்து உடைக்க முடிஞ்சதே தவிர இவங்களுடைய இராணுவ வலிமை மூலம் உடைக்க முடியல. அப்ப அவங்களுடைய வலிமைன்றது இன்னைக்கு வரைக்கும் உறுதியா தான் இருக்குது. இவங்களை ஒரு வேளை இவங்க தாக்குனா அந்த செங்கடல் பகுதி முழுக்க வந்து அந்த ஐரோப்பிய அமெரிக்க நாடுகளுடைய அந்த சரக்கு போக்குவரத்து முழுமையா முடக்கப்படும் அப்படின்றதுதான் உண்மை. அப்படி ஒருவேளை முடக்கப்படும் போது இது அவங்களுடைய அந்த உதவின்றது ஈரானுக்கு ஒரு முக்கியமான ஒரு பலம் தான். அது மட்டும் இல்ல, இப்போ இவங்க வந்து வெறும் ஈரானுக்கு மட்டும் தாக்குதல் பண்ணி அதன் மூலமா இந்த முடக்கிடலாம் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. ஆனா அப்படி முடக்க முடியுமானா முடியாது. நாங்க வந்து ஈராக்குக்கும் அதை விரிவுபடுத்துவோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா அங்க தேர்தல் நடந்தது. தேர்தல் நடந்ததுக்கு பிறகு அவங்க வந்து அல் மலிக்கின்னு சொல்லக்கூடிய முன்னாள் பிரதமரை வந்து நாங்க மறுபடியும் பிரதமரை தேர்ந்தெடுக்க போறோம்னு சொல்லி ஷியா பிரிவு சொல்றதை வந்து எது ஏற்க மறுக்குது, அமெரிக்கா ஏற்க மறுக்குது. ஏன் அப்படின்னா அது ஈரானிய ஆதரவு பிரதமர் அவர் இருக்கிறார். அப்போ அவருடைய அந்த மாதிரியான அரசியல் தலையீடு மட்டும் இல்லை, அப்போ இவங்களுடைய அரசியல் தலையீடும் அவங்க இராணுவத்தை அங்க இருக்கக்கூடிய அந்த பிஎம்ஏ குழுக்களுடைய இராணுவ தலையீடு இருக்கும் பொழுது இது அந்த பிராந்தியம் முழுக்க விரிவடையும். இப்ப ஏன் அப்படின்னா ஈராக்கில் உற்பத்தி ஆகக்கூடிய மிகப்பெரிய அளவுல எண்ணெய் உற்பத்தி செய்யக்கூடிய நம் நாடு எதுன்னு பாத்தீங்கன்னா அது அமெரிக்கா தான். அமெரிக்காவோட கட்டுப்பாடுல தான் முழுக்க முழுக்க அந்த எண்ணெய் சார்ந்த அந்த வணிகம் இருக்குது, உற்பத்தி இருக்குது. அப்போ அவங்க அந்த உற்பத்தியை நாங்கள் வந்து சீர்குலைக்கும் போது அமெரிக்கா நிறுவனங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புன்றது இன்னும் அதிகமா இருக்கும். அப்போ அந்த வகையில இவங்களை என்ன பண்ண முடியும், பின்வாங்க வைக்க முடியுன்ற வகையில இவங்களுடைய உதவி, அதாவது ஹவுத்திஸ், அந்த ஹிஸ்புல்லா, ஈராக்ல இருக்கக்கூடிய அந்த கட்டை ஹிஸ்புல்லா, இந்த அணிகளுடைய அந்த உதவின்றது இந்த தாக்குதல் கையை மீறி போகாமலும் அதே சமயத்தில் தாக்குதல் நடத்தாமலும் தடுத்து நிறுத்துறதுக்கு முக்கியமான ஒரு தடுப்பு அரணா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம்.
அதே போல ஐரோப்பிய நாடுகள் ஈரானினுடைய இராணுவமான IRGC வந்து ஒரு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனா வந்து வரையறுக்கிறதுக்கான நிறைய முன்னெடுப்புகள் நடத்திட்டு இருக்காங்க. இதுல ஐரோப்பிய நாடுகளினுடைய ரோல் என்ன? திடீர்னு இப்படி ஒரு நகர்வு நடத்துறதுக்கான எண்ணம் என்னவா இருக்கு?
கடந்த முறை கிரீன்லாந்து விவகாரத்துல வந்து ஒரு கடிதத்தை வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து, அதாவது மேக்ரான் எழுதியிருந்தார். அவருக்கு எழுதின அந்த கடிதத்தை வெளியிட்டிருந்தார். அந்த கடிதத்துல என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, மேக்ரான், நீங்க ஏன் கிரீன்லாந்தை நீங்க முழு முழு கவனம் செலுத்துறீங்க, நம்ம ஈரான்ல நான் உங்களுக்கு வந்து தேவையான அளவுக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யலாம். அப்போ ஈரான்ல ஏன் கிரீன்லாந்தை தொடர்ந்து நீங்க வந்து தொடர்ந்து கவனம் குவிக்கிறீங்க, அது தேவையில்லாதது அப்படின்னு சொல்லியிருந்தார் அந்த விஷயத்துல. அப்ப அதன் மூலமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க இது நம்மளுடைய நோக்கம் கிடையாது, நம்மளுடைய இணைஞ்ச நோக்கம் அப்படிங்கிறது ஈரான் தான் நம்மளுடைய இணைஞ்ச நோக்கம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அதை செய்யலாம், அதுக்கு நாங்க ஒத்துழைப்பு வழங்குறோம் அப்படின்னு சொல்லி அது மறைமுகமான ஒரு ஆதரவா அதை பார்க்கப்பட்டு. அப்ப என்ன அப்படின்னா, நீ எங்களை தாக்காத, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு வேற ஒருத்தரை தாக்குவோம் அப்படின்றதான் அவங்களுடைய நிலைப்பாடா இருக்கு. அப்ப ஏன் அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இது சதாம் ஹுசேன் தாக்கப்பட்ட போதும் முக்கியமான காரணம் அதுக்கு சொன்னது என்ன அப்படின்னா, அவர் யூரோவில வந்து எண்ணெய் கொடுக்கறதுக்கு முயற்சி செஞ்சாரு, அதனாலதான் அது தாக்கப்பட்டாரு அப்படின்னு சொல்றோம். ஆனா அந்த தாக்குதலுக்கு முக்கியமான ஒரு பங்களிச்சக்கூடிய ஒரு இன்னொரு நாடு பார்த்தீங்கன்னா அது இங்கிலாந்து. ஏன் அப்படின்னா அந்த யூரோ நாணயத்துல அவங்க சேராம இருந்தாங்க. இப்போ இங்கிலாந்து அமெரிக்காவும் சேர்ந்து தான் வந்து சதாம் ஹுசைனோடைய தாக்குதல்ல முழு முன்னணி படையா இருந்தது. அப்போ இவங்கெல்லாம் வந்து வேற வழி இல்லாம அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டிய ஒரு சூழல் இருந்தது. இப்போ அதே போல என்ன பண்றாங்க அப்படின்னா, மேக்ரான், அதாவது இப்போ இங்கிலாந்து மட்டும் இல்ல பிரான்ஸும் நாங்க சேர்ந்து வரோம், இது ஜெர்மனி நாங்க சேர்றோம் அப்படின்னு சொல்லும்போது இவங்களுடைய நடவடிக்கை நமக்கு புரியாத ஒரு புதிராதான் இருக்கு. ஏன் அப்படின்னா இவங்களுடைய எரிபொருள் இறக்குமதின்றது ஒண்ணு ரஷ்யாவில இருந்து வரணும், இல்ல சவுதியில இருந்து வரணும், இந்த அரபிய நாடுகள்ல இருந்து வரணும். அப்படி இல்லைன்னா முழுக்க முழுக்க எங்க அமெரிக்காவை சார்பு அப்படின்னு சார்ந்து இருக்கிறதுன்ற ஒரு நோக்கி போயிடும். எப்படி வந்து இந்த ஈரான் முடக்கப்பட்ட, ஈரான் வெனிசுலா நாடுகள் முடக்கப்பட்டா எப்படி சீனாவுடைய முழு முழு சார்பு எண்ணெய் இறக்குமதி சார்பு வந்து ரஷ்யாவை சார்ந்தா போயிடுமோ, இந்தியாவோட இறக்குமதி சார்புன்றது அமெரிக்கா சார்பு போயிடுமோ, அதே போல அந்த ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு முழுக்க முழுக்க அமெரிக்கா சார்பாயிடும். அப்போ அவங்க சொல்றதை இவங்க கேட்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தான் வரும். அப்படி இருந்து ஏன் இப்படியான ஒரு நடவடிக்கையை செய்யறாங்க, எதிர் நடவடிக்கையை செய்யறாங்க அப்படின்னா, ஏன் அது அங்க இருக்கக்கூடிய அந்த ஆளு வர்க்கம், இப்போ இருக்கக்கூடிய ஆளு வர்க்கம் அப்படிங்கிறது யாரோட நலனை பிரதிபலிக்குது அப்படின்றது அங்க இருக்கிற கேள்வி. அப்ப மக்கள் நலனை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு ஒரு முதுகெலும்புள்ள ஒரு அரசா இருந்தது அப்படின்னா அது அவங்களுடைய சொந்த தேச நலனில் இருந்து இந்த மாதிரி நடவடிக்கைக்கு உறுதுணையா இருக்க மாட்டாங்க. ஆனா அப்படி எப்படியான ஒரு அதை தான் என்ன சொல்றோம் அப்படின்னா, ஒரு நவ காலனி அப்படின்னு சொல்றோம். நவகாலனியம்னா என்ன அப்படின்னா, காலனியம் அப்படிங்கிறது ஒரு நாட்டுல நேரடியா போய் ஆதிக்கம் செலுத்துறது காலனியம். அவகாலனியன்றது உங்களுடைய வெளியுறவு கொள்கை, பொருளாதார கொள்கையை மற்றவருடைய நாடோட நலன் சார்ந்து அவங்க சொல்றதை கேட்டு அது அதன்படி நடக்கிறது தான் நவகாலனி. இப்போ பேருக்கு பார்த்தீங்கன்னா இங்க ஆள்றது சொந்த நாட்டு அரசியல் தலைவரா இருப்பாரு. ஆனா அவர் செயல்படுத்துற திட்டம்ன்றது யாரோடதா இருக்குமா, இன்னொரு நாடோட திட்டமா இருக்கும். ஓ, அப்படிதான் நம்ம அந்த ஐரோப்பிய ஒன்றியத்தோட நகர்வுன்றதை இந்த நவகாலனின்ற அந்த கட்டமைப்புல இருந்தா நம்ம அதை புரியும்.
ஓகே, இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, அந்த ஈரான் விவகாரம் அப்புறம் அமெரிக்கா இவங்க ரெண்டு பேருக்குமான சண்டையில இந்த இஸ்ரேல்ன்ற ஒரு கேரக்டரையே வந்து பெரிய அளவுக்கு நம்ம கவனிக்க மறந்துட்டோமோ அப்படின்னு நினைக்கிறேன். அவங்களுடைய ரோல் என்னவா இருக்கு இப்போ இந்த பரபரப்புல?
இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு அவங்க வந்து ரெண்டாம் நிலைக்கு போயிட்டாங்க. இப்ப ஏற்கனவே பாத்தீங்கன்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இஸ்ரேல் தான் அமெரிக்காவை கட்டுப்படுத்துது அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிருக்கிறாங்க. அதுதான் எல்லா முன்னிலையும் தெரியுது. அப்போ முன்னாடி அமெரிக்கா நேரடியா ஈடுபடாம இவங்களுடைய நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, அமெரிக்க நலனை முன்னெடுக்கக்கூடிய ஒரு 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 நீட்சியா தான் நம்ம இஸ்ரேலை பார்க்கணுமே தவிர, இஸ்ரேல் நலனை வந்து அமெரிக்கா முன்னெடுக்கல, அமெரிக்க நலனை தான் இஸ்ரேல் முன்னெடுக்குது. அப்ப இதுக்கு முன்னாடி தாக்குதல் எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அமெரிக்கா நேரடியா தாக்குதல்ல இறங்காம மறைமுகமா இஸ்ரேலை வச்சு தாக்குனதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த முறை என்னவா இருக்குன்னா, அமெரிக்காவே நேரடியா இறங்கும் பொழுது இஸ்ரேல்ன்றது அதோடைய ஒரு வாளா தான் இருக்க முடியும். இப்ப வாளா இருந்தா அதுக்காக தாக்குதல் இல்லாம இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா இஸ்ரேலை வந்து பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அமெரிக்காவுக்கு இருக்கு. ஒருவேளை இஸ்ரேலை வீழ்த்தும் பொழுது அது அது மிகப்பெரிய பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும். பொருளாதார ரீதியாகவும் அந்த பகுதியை பிராந்தியத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த ஜியோபொலிட்டிக்கலாகவும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒரு பாத்திரம் அதுக்கு இருக்கு. அப்போ அதை வந்து தவற விடும் பொழுது அது மிகப்பெரிய அளவுல ஒரு எதிர்விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய விஷயம். அப்போ இஸ்ரேல் இப்ப அமெரிக்கா நேரடியா ஈரானை தாக்கும் போது ஈரானுடைய பலம்ன்றது நேரடியா அமெரிக்க மண்ணை தாக்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அப்போ அமெரிக்க மண்ணுக்கு இணையான நிலையில இருக்கக்கூடிய இஸ்ரேலை தான் அதிகமா அது குறி வச்சு தாக்கக்கூடிய குறி வச்சு தாக்குவாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்க்க வேண்டிய விஷயம். அப்போ அவங்களுடைய இந்த போர் ஏற்பட்டது அப்படின்னா அதிகமான பாதிப்பை சந்திக்கக்கூடிய ஒரு நாடா எது இருக்கும் அப்படின்னா மற்ற அராபிய நாடுகளை விட இஸ்ரேல் தான் அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கும். அதே மாதிரி முன்னாடி சொன்னாங்க, எங்கள்கிட்ட எந்த பாதிப்பும் ஏற்படுத்தல, நாங்கள் எல்லாத்தையும் தடுத்து நிறுத்திட்டோம், அந்த 12 நாள் போர்ல வந்து நல்லா தடுத்து நிறுத்திட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா சமீபத்துல இப்ப ஈராக் வந்து ஈரான் வந்து முக்கியமான செயற்கைக்கோள் வழியா சமீபத்துல அனுப்பின செயற்கைக்கோள் வழியா இந்த நேவித்தம் சொல்லக்கூடிய அந்த ஏர் பேஸை வந்து தாக்குன அந்த புகைப்படங்களை வெளியிட்டிருக்காங்க. அப்ப தாக்குதலுக்கு முன்னாடியும் பின்னாடியும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல வந்து அது பாதிப்புகளை ஏற்படுத்தினதை அந்த புகைப்படம் காட்டுது. அப்போ இவங்களுடைய தாக்குதல இருந்து இஸ்ரேல் தப்பிக்க முடியுமா, இல்ல வந்து தடுத்து நிறுத்த முடியும், முழுசா தன்னை வந்து தற்காத்துக்க முடியுமான்னு முடியாதுன்ற ஒரு சூழல் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இந்த தாக்குதல் நடத்துறது அப்படிங்கிறது இஸ்ரேலுக்கு தான் அதிகமான விளைவுகளை ஏற்படுத்தும். அப்ப வந்து நம்ம வந்து அதை கவனத்துல எடுக்காம வரல, அது வந்து முழுமையான பாத்திரமா இல்லை. அவங்களுடைய பாத்திரம்ன்றது இன்னைக்கு இரண்டாம் நிலைக்கு போயிடுது. பாதிப்புன்னு வரும்போது முதல் நிலைக்கு வந்துருவாங்க, தாக்குதல்னு வரும்பொழுது அவங்க இரண்டாம் நிலைக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கணும்.
நிச்சயமா தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு கேள்விகளுக்கும் மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றி.
நன்றி.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.